இன்றைய புனிதர் மார்ச் ஒன்பது ரோம் நகர் புனித பிரான்சிஸ். பிறப்பு கிபி ஆயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி நான்கு, ரோம், திருத்தந்தையர் மாநிலங்கள். இறப்பு மார்ச் ஒன்பது ஆயிரத்தி நானூற்றி நாற்பது, ரோம், திருத்தந்தையர் மாநிலங்கள். பாதுகாவல் சத்தியப்பிரமாண உறுதிமொழிகளை எடுத்துக்கொள்ளாத பெனடிக்டைன் மறைப்பணியாளர் அமைப்பு. வாகனம் ஓட்டுநர், கைம்பெண்கள். புனித பிரான்சிஸ் ஒரு ஆத்ம பலம் கொண்ட இத்தாலிய புனிதர் ஆவார். இவர் ஒரு மனைவியும் தாயும் தொண்டு சேவை அமைப்புகளின் ஒருங்கிணைப்பாளரும் ஆவார். இவர் சத்தியப்பிரமாண உறுதிமொழிகளை எடுத்துக்கொள்ளாத பெனடிக்டைன் மறைப்பணியாளர் அமைப்பினை நிறுவியவரும் ஆவார். ரோம் நகரின் ஒரு பிரபுத்துவ செல்வந்தர் குடும்பத்தில் பிறந்த இவரது தந்தை பவோலோ புஸ்ஸா ஆவார். இவரது தாயாரின் பெயர் லகோபெல்லா ஆகும். தமது பதினோராவது வயதில் இவர் ஒரு அருட்சகோதரியாக துறவரம் பெற விரும்பினார். ஆனால் இவரது பெற்றோர் இவருக்கு திருமண ஏற்பாடுகளை செய்தனர். வருடங்கள் செல்ல பிரான்சிஸ் இரண்டு ஆண் குழந்தைகளையும் ஒரு பெண் குழந்தையும் பெற்றார். குழந்தைகள் பிறக்க அவரது குடும்ப பொறுப்பும் அதிகரித்தது. குடும்பத்தின் மேல் அதிக அக்கறை காட்டத் தொடங்கினார். பிரான்சிஸின் அக்கறை மற்றும் கவனிப்பினால் அவரது குடும்பம் தலை தோங்கி செழித்தது. ஆனால் சில வருடங்களில் இத்தாலி நாடு முழுவதும் பரவிய பிளேக் நோய் கோர தாண்டவம் ஆடியது. ரோம் நகரம் முழுதும் பேரழிவு கொடுமை ஏற்பட்டது. அதன் காரணமாக பிரான்சிஸின் இரண்டாவது மகன் மரித்து போனான். பிளேக்கினால் பாதிக்கப்பட்டோரின் துயரங்களை போக்கும் முயற்சியாக பிரான்சிஸ் தமது பணம் முழுவதையும் உபயோகித்தார். நோயற்றோரின் அத்தியாவசிய தேவைகள் வாங்கும் பொருட்டு தமது சொத்து முழுவதையும் விற்றார். அனைத்து வளங்களும் சொத்துக்களும் தீர்ந்து போயின. பிரான்சிஸும் வன்னோஸ்ராவும் வீடு வீடாக ஏறி இறங்கி நோயற்றோரின் தேவைகளுக்காக பிச்சை எடுத்தனர். பின்னர் பிரான்சிஸின் மகளும் மரித்து போனார். இப்புனிதர் தமது வீட்டின் ஒரு பகுதியை மருத்துவமனையாக மாற்றினார். இத்தகைய வாழ்க்கை முறை உலகிற்கு மிகவும் அவசியமானதென்று பிரான்சிஸ் மேன்மேலும் நம்பிக்கையும் உறுதியும் கொண்டார். ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் நாள் அன்னை மரியாளின் விண்ணேற்பு திருவிழாவன்று சத்தியப்பிரமாணம் எடுத்துக்கொள்ளாத மரியாளின் ஒலிவேட்டின் மறைப்பணியாளர் என்னும் அமைப்பினை நிறுவினார். எவ்வித துறவற பிரமாணங்களுக்கும் உறுதிமொழிகளுக்கும் கட்டுப்படாத பெண்களின் சமூகம் உதித்தது.
பெனடிக்டைன் மறைப்பணியாளர் அமைப்பு நிறுவப்பட்டதும் பிரான்சிஸ் அச்சமூகத்தினுடன் தங்கவில்லை. மாறாக தமது கணவருடன் தமது வீட்டிலேயே வாழ்ந்தார். சுமார் ஏழு வருடங்கள் இங்ஙனம் வாழ்ந்த பிரான்சிஸ் ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு தமது கணவரின் மரணத்தின் பின்னர் அவரது சமூகத்தினுடன் தங்கி வாழ்ந்தார். ஏழைகளின் ஏழையாக மாறினார்.